நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பிரதமரின் முடிவை எதிர்த்து கனடா முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள். கனடாவில் கக்குவான் இருமல் நோய் அதிகம் பரவி வருகிறது. டயனா கமகேவை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு. ஜனாதிபதிக்கு எதிரான மனு தள்ளுபடி. மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் தலைவர் அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் கைது. ஷன் ஷான் புயல் குறித்து ஜப்பானுக்கு எச்சரிக்கை. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு குறித்த தகவல்கள். வாழை படத்தை பாராட்டினார் ஆர் ஜே பாலாஜி. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். குறைந்த ஊதிய தற்காலிக பணியாளர்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெறுவோரின் எண்ணிக்கையை செப்டம்பர் மாதம் முதல் குறைக்க திட்டமிட்டுள்ளதாக கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ திங்கட்கிழமை அன்று அறிவித்தார். அத்துடன் கல்வி அனுமதிகளையும் குறைக்க திட்டமிட்டுள்ளதாக கனடிய அரசு. எழுபதாயிரம் மாணவர்கள் நாடு கடத்தப்படும் அபாயமும் உருவாகியுள்ளது. கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் முடிவை எதிர்த்து கனடா முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பேரணிகளில் சர்வதேச மாணவர்கள் இறங்கியுள்ளார்கள். முன்னர் பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் மட்டும் மாணவர்களின் ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்ந்த நிலையில் தற்போது ஒன்டாரியோ, மானிட்டோபா மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா உட்பட பல மாகாணங்களில் பேரணிகள் துவங்கியுள்ளன. கனடா பல்வேறு மாகாணங்களில் கக்குவான் இருமல் எனப்படும் தொடர் இருமல் நோய் வகை பரவி வருகிறது. கோவிட் பெருந்தொற்று காலப்பகுதிக்கு முன்னர் நிலவிய அளவை விடவும் தற்பொழுது இந்த நோய் தொற்று பரவுவது அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கியூபெக் மாகாணத்தில் இந்த ஆண்டில் இதுவரையில் பதினோராயிரத்தி அறுநூற்றி எழுபது பேருக்கு இந்த நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. பத்து வயது முதல் பதினான்கு வயதிலான சிறுவர்களே இந்த நோயில் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர் என கியூபெக் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒன்டாரியோ, டொரண்டோ, நியூ பிரன்ஸ்விக் ஆகிய பல இடங்களில் இவ்வாறு கக்குவான் இருமல் நோயின் தாக்கம் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. இந்த நோயை தடுப்பூசி மூலம் கட்டுப்படுத்த முடியும் என கனடிய பொது சுகாதார அலுவலக அலுவலர் டாக்டர் தெரசோ டேம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேவை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரட்டை குடியுரிமை வைத்திருந்தமை தொடர்பான குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கிய சட்டமா அதிபரால் அவருக்கு எதிராக முறையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படாததை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் பிணை நிபந்தனைகளை விதித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க தவறியமை மற்றும் உயர்நீதிமன்றத்திற்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கும் நீதியரசர்களை நியமிக்காமை என்பனவற்றின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நீதிமன்ற கட்டணமாக ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்துமாறும் மனுதாரருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மங்களராம் விகாரையின் தலைவர் அம்பிட்டியே சுமணரத்ன தேரர் அம்பாறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தலின் போது வன்முறையை தூண்டியமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் பேரில் தேரர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சமூக வலைதளங்களில் சக்தி வாய்ந்த அரசியல்வாதியை அவதூறாக பேசுவது உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னர் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஷன்ஷான் புயல் குறித்து ஜப்பானுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த புயல் தற்போது ஜப்பானின் ஹமாமி ஓஷிமா தீவுக்கு அருகில் கடல் வழியாக நகர்வதாகவும் அது இவ்வாறு இறுதியில் மிகவும் வலுவான புயலாக உருவாகலாம் எனவும் ஜப்பான் வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கியூஷு மற்றும் அமாமி ஆகிய பகுதிகளில் மணிக்கு நூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த வாரம் தன்னுடைய கட்சி கொடி மற்றும் பாடலை வெளியிட்ட நடிகர் விஜய் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்த முடிவு செய்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாடு நடைபெற உள்ளதாகவும் விஜயின் உத்தரவின் பேரில் மாநாட்டுக்கு அனுமதி கோரி கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அனுமதி கோரி மனு அளித்துள்ளார். இந்த மாநாட்டில் சுமார் பத்து லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தன்னுடைய முதல் மாநாட்டையே மிக பிரம்மாண்டமாக நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கியுள்ள வாழைப்படம் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியானது. இந்த படத்தில் கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி மற்றும் பல குழந்தை நட்சத்திரங்கள் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். சந்தோஷ் நாராயணன் இசையமைக்க மாரி செல்வராஜ் ஹாட் ஸ்டார் நிறுவனத்துடன் இணைந்து தயாரித்துள்ளார். இந்த படம் நன்றாக ஓடிவரும் நிலையில் படத்தை இயக்குனரும் நடிகருமான ஆர் ஜே பாலாஜி பாராட்டியுள்ளார். அதில் வாழைப்படம் என்னை உலுக்கிவிட்டது, அதிர்ச்சியூட்டும் ஒரு வாழ்க்கையை படமாக எடுத்துள்ளார். இந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியேற எனக்கு இன்னும் சில நாட்கள் ஆகலாம் என கூறியுள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
யாருக்கும் சொல்லாம உன் நெஞ்சுக்குள்ள இடம் பிடிச்ச உன்னால தன்னால. எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. வணக்கம், நான் உங்க பின்னணி பாடகன் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night happening on September twenty eighth at Tamil Isai Kalamandram, Scarborough. கண்டிப்பா இந்த ஷோ மிஸ் பண்ணாதீங்க. வண்டர்ஃபுல்லான அருமையான சாங்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். என்னோட சேர்ந்து இது இன்னொரு opportunity for me to collaborate with all the Tamil Canadian musicians. So I'm really looking forward. Be there, let's have some.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.